Hi friends, welcome to Afrin Voice. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் புது கட்சி துவங்கி இருக்காரு. அதை பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். டெல்லியில் உள்ள இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு நடிகர் விஜயின் மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சென்றிருக்கும் நிலையில் தமிழக வெற்றி கழகம் என்று கட்சி பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நடிகர் விஜய் அதிகாரப்பூர்வமாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்காரு. நடிகர் விஜய் விரைவில் அரசியலுக்கு வர இருக்கிறார் என கூறப்படும் சூழலில் அவரது மக்கள் இயக்கத்தினர் தொடர்ச்சியாக பல்வேறு நலத்திட்ட பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அண்மையில் பெருமழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பொருட்கள், பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்குதல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதற்கிடையே அவ்வப்போது கட்சிக்கான அணிகளும் அமைக்கப்பட்டு தொடர்ச்சியாக நிர்வாகிகளுடன் விஜய் ஆலோசனையில் ஈடுபட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில் கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி பனையூரில் உள்ள அலுவலகத்தில் நடிகர் விஜய் மக்கள் இயக்கத்தின் பொதுக்குழு உறுப்பினருடன் திடீர் ஆலோசனை மேற்கொண்டிருக்காரு. வழக்கமாக கட்சி தொடங்கலாமா, மக்களிடையே நமது செல்வாக்கு எவ்வாறு இருக்கு என்பது தொடர்பாக நிர்வாகிகளிடம் விஜய் கருத்துக்களை கேட்டு அறிஞ்சிருக்காரு. ஆனால் ஜனவரி இருபத்தி ஆறு நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்துல கட்சியை தொடங்க வேண்டும் என்று உறுதியான முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறதுங்க. இதற்கிடையே ஏற்கனவே மக்களவை தேர்தலுக்கு தயாராகும் பொருட்டு விஜய் கட்சி ஆரம்பிக்க உள்ளதாக கூறப்படும் வரும் நிலையில் இன்று டெல்லியில் உள்ள இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு விஜய் மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தா சென்றிருக்காரு. கட்சியின் பெயரை பதிவு செய்யும் பொருட்டு புஸ்ஸி ஆனந்த் தேர்தல் ஆணையத்துக்கு சென்று இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியாயிருந்திருக்கு. நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதையும் கட்சி தொடங்குவதையும் இதுவரை வெளிப்படையாக எங்குமே அறிவிக்கவில்லையாங்க. முதல் முறையாக தமிழக வெற்றி கழகம் என்று கட்சி பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நடிகர் விஜயகாந்த் அதிகாரப்பூர்வமாக எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு. இந்த நிகழ்வு தமிழக அரசியல் களத்தில் புதிய பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்க. இதே போன்ற முக்கியமான பயனுள்ள தகவலை பெறுவதற்கு நம்முடைய Afrin Voice YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி.